ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க எப்போ பார்த்துட்டு இருந்த இந்த ஒரு வீடியோ காட்சி பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய புன்னைநல்லூர் மாரியம்மனுடைய கருவறையில அம்மனுக்கு தீப ஆராதனை காட்டும் பொழுது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சிங்க. ரொம்பவே அற்புதமான இந்த வீடியோ காட்சியை பார்ப்பதற்கு கண்டிப்பாக நம்ம அனைவருமே வந்து பாக்கியம் செய்திருக்க வேண்டும். ஏன்னா புன்னைநல்லூர் மாரியம்மன் ஆலயம் அத்தகைய சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடியதுங்க. இந்த ஆலயத்துல என்னதான் சிறப்புகள் எல்லாம் இருக்கு, மேலும் இந்த ஆலயத்துல நிறைய அதிசயங்களானது நிகழ்ந்து கொண்டு இருக்கு. அப்படி என்னெல்லாம் இந்த ஆலயத்துல நடக்குது அப்படின்றத பத்தி தெளிவா இந்த பதிவுல நம்ம பார்க்கலாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பிலே சிறந்த அன்பு தாயன்பு என்று நமக்கெல்லாம் தெரியுங்க. இப்படி நமக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லாம் வல்ல தெய்வம் அன்னை திருவடிவம் கொண்டு பற்பல திருக்கோவில்களை வளர்ந்து எழுந்தருளி நமக்கு அருள் புரிவதாக மகான்கள் எல்லாருமே வந்து சொல்றாங்க. இப்படி புகழோடு திகழ்கின்ற புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு எண்ணற்ற பக்தர்கள் வந்து வருகை தராங்க. அதாவது இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் ரொம்ப ரொம்ப தொன்மையான கோவில். தஞ்சாவூர்ல தஞ்சகன் அப்படின்ற அசுரனை எதிர்த்து போர் புரியணும் அப்படின்றதுக்காக சிவபெருமான் எட்டு திசைகளிலும் சக்திகளை வந்து நிறுவனாரு. இப்படி திசைக்கு ஒரு சக்தி அப்படின்ற விதத்துல எட்டு திசைகளை நிறுவினாரு சிவபெருமான். அப்படி அவர் நிறுவிய அந்த சக்திகள்ல கிழக்கு திசைக்கான சக்தி தாங்க புன்னைநல்லூர் மாரியம்மன். இப்படி ரொம்பவே தொன்மையான காலத்திலேயே சிவபெருமானுடைய திருவருளால இந்த தலத்திற்கு சக்தியானது வந்துட்டாருங்க. இருந்தாலுமே கூட அம்மன் வழிபாட்டிற்கு வந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது தாங்க. இந்த ஆண்டுல தஞ்சையை ஆண்டு வந்திருக்கக்கூடிய மராட்டிய மன்னரான வெங்கஜி மகாராஜி சத்ரபதி அப்படின்றவர் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்ற வேளையில அவருடைய கனவுல அந்த சமயபுரம் மாரியம்மனே தோன்றி புன்னை மரங்களை நடுவிலேயே தான் இருப்பதாக கூறி அவ்விடத்திலேயே தனக்கு கோவில் கட்டுமாறும் ஆணையிட்டிருக்காங்க. அப்போது அங்கே அம்மன் புற்று வடிவில தான் காணப்பட்டாங்களாம். பிறகு வெங்கஜி மகாராஜாவும் தஞ்சைக்கு வந்து புன்னை காட்டுக்கு சென்று அந்த காட்டுக்கு வழியமைத்த மகாராஜா அப்படின்ற பெயரையும் வந்து பெற்றிருக்காருங்க. அம்பிகையுடைய இருப்பிடத்தை கண்டறிந்து அங்கு அவருக்கு ஒரு கூரை அமைத்து புன்னைநல்லூர் அப்படின்ற ஒரு பெயரையும் வந்து சூட்டினாராம். மேலும் இந்த கிராமத்தையும் அந்த திருக்கோவிலுக்கே வந்து வழங்கினார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது அதற்கு பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் ஆண்ட பிரதாப மகாராஜா இந்த திருக்கோவிலுக்கு அருள்மொழிப்பேட்டை அப்படின்ற கிராமத்தை வந்து மானியமா வந்து கொடுத்திருக்காரு. மேலும் இந்த ஆலயத்திற்கு வந்து அம்பாள் ஈஸ்வரனை வழிபடுவதோடு மட்டுமல்லாம பெருமாளையும் வழிபடுவதற்காக அம்பாளுடைய கோவிலுக்கு வடதிசையில அருள்மிகு கோதண்டராமர் கோவிலையும் வந்து கட்டி மானியங்களையும் வந்து வழங்கினாருங்க.
இதனை அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள்ல தஞ்சையை ஆண்ட துளசராஜா ராஜாவினுடைய புதல்விக்கு அம்மை நோயால கண் பார்வையானது மங்கி போனதாம். அரசனுடைய கனவுல ஓர் அந்தன சிறுமி போல தோன்றிய அம்பிகை தன்னுடைய சன்னதிக்கு புதல்வியோடு வந்து வழிபடும்படி மனதாரா வந்து கூறி மறைந்தாராம். இதனை கேட்ட அரசனும் அரசகுமாரியோடு சென்று அம்பிகையை வந்து வழிபட்டாங்களாம். அரசகுமாரி தன்னுடைய பார்வையை திரும்ப பெற்றார் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலமா மகிழ்ச்சி அடைந்த அரசன் அம்பிகைக்கு சிறியதொரு கோவிலை வந்து கட்டி கொடுத்தாரு. மேலும் இந்த திருக்கோயிலை சுற்றி திருசுற்று மாளிகையும் அமைத்தாருங்க. பிற்காலத்துல இந்த மன்னரே ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகளை கொண்டு புற்று உருவாய் இருந்த அம்பிகைக்கு மாரியம்மனுடைய உருவத்தை வந்து வடிவமைத்து சக்கர பிரதாஷ்டியும் செய்து கொடுத்தாரு. மேலும் கைலாசநாதர் என்ற சிவன் கோவிலையும் இங்கு கட்டினாருங்க. மேலும் இந்த ஆலயம் நிறைய அதிசயங்களை எல்லாம் உள்ளடக்கியிருக்குங்க. அந்த அதிசயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
மாரியம்மன் இந்த திருக்கோவிலில் இருக்கக்கூடிய கருவறை ரொம்ப ரொம்ப அதிசயமானதுங்க. அதாவது இந்த திருக்கோவிலுடைய கருவறையில இருக்கிற மாரியம்மன் புற்று மண்ணால் ஆனது அப்படிங்கிறதான் தனி சிறப்பானது. இதனால கருவறையில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு அபிஷேகங்கள் என்பது எதுவுமே வந்து செய்யப்படுவது கிடையாதுங்க. அபிஷேகத்துக்காக அம்பாளுடைய வலது புறத்துல வடக்கு நோக்கிய நிலையில விஷ்ணு துர்க்கையானது காணப்படுது. இந்த விஷ்ணு துர்க்கை அம்பாளுடைய உற்சவ மூர்த்திக்கு அபிஷேகங்கள் எல்லாமே வந்து நடத்தப்படுறது. மேலும் ஆகம விதிகள் படி நாள்தோறும் நான்கு கால பூஜைகளும் வந்து நடைபெற்றுட்டு இருக்குங்க. மேலும் இப்படி மூலவராக விளங்கக்கூடிய புற்று வடிவில் இருக்கிற அம்பாளுக்கு மட்டும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மண்டலம் தைலக்காப்பு அபிஷேகமானது நடைபெறுமாம். அப்போது ஒரு மண்டலம் அம்பால ஒரு வெண்திரையில வரைந்து ஆகாசனம் செய்து அதற்கு அர்ச்சனை ஆதாரணைகள் எல்லாமே வந்து செய்யறாங்க. இப்போது கருவறைக்கும் அம்பாளுக்கும் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நாள்தோறும் இரு வேளை சாம்பிராணி தைலம், புனுகு, அரகஜா, ஜவ்வாது போன்றவற்றால அபிஷேகங்கள் எல்லாமே வந்து செய்யப்படுதுங்க. இப்படி இந்த தைலாபிஷேக நேரத்திலும் தைலக்காப்பின் பொழுதும் அம்பாளுக்கு வெப்பமானது அதிகமாகும். இதை தவிர்ப்பதற்காக தயிர் பள்ளையம், இளநீர் வைத்து வழிபாடுகள் எல்லாமே வந்து செய்யறாங்க. மேலும் இந்த ஆலயத்துல உள்தொட்டி வெளித்தொட்டி அப்படின்னு ரெண்டுலையும் நீர் நிரப்பி அம்பாளினுடைய வெப்பமானது தணிக்கப்படுமாம். ஆண்டுதோறும் கோடை நாள்கள்ல அம்பாளுக்கு முகத்திலும் சிறிலும் வந்து முத்து முத்தாக வியர்வையானது வியர்த்து தானாகவே வந்து மாறிவிடுவது வழக்கமான ஒன்றுதாங்க.
எப்போதுமே இது தொடர்ந்து நடைபெற்று கொடக்கூடிய ஒரு விஷயம்தான். இதனால அம்பிகையை முத்துமாரியம்மன் என பக்தர்கள் அன்போடு வந்து அழைக்கிறாங்க. மேலும் இந்த ஆலயத்துல அம்மைக்காக மண்டபமானது எழுப்பப்பட்டிருக்குங்க. குழந்தைகள் பெரியவர்களுக்கு என அம்மை நோய் ஏற்படும் பொழுது அம்பாளுக்கு பிரார்த்தனை செய்து உள்தொட்டி வெளித்தொட்டிகளில் நீர் நிரப்பினால விரைவில் எந்தவித சிரமமும் இல்லாம குணமடைகிறாங்களாம். மேலும் அம்மை நோய் கண்டவர்கள் இங்கு வந்து சில நாள்கள் தங்கியிருந்து குணமடைந்து செல்வது மரபாகவே இருந்து வருதுங்க. அம்மை கண்டவர்கள் தங்கியிருந்து குணமடைந்து செல்ல தனி அம்மை மண்டபமே அமைக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த ஆலயத்துல ஆண்டுதோறும் ஆடி, ஆவணி, புரட்டாசி மாதங்கள்ல திருவிழாக்களானது நடைபெறுமாம். அதாவது ஆடி மாதம் முத்துப்பல்லக்கு, பூச்சொரித்தல், திருவிளக்கு பூஜைகள் ஆகியவையும், ஆவணி மாதம் ஆண்டுதோறும் திருவிழாவும், கடைசி ஞாயிற்றுக்கிழமை தேரோட்டமும், இதே போல புரட்டாசி மாத தெப்ப உற்சவமும், நவராத்திரி விழாவும், மார்கழியில லட்ச திருவிளக்கு விழாவும், மாசி முதல் சித்திரை மாதம் வரை பால்குட விழாவும் வந்து நடைபெறுதுங்க. இதுல ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய நேர்த்திக்கடன்களையும் வந்து செலுத்திக்கிறாங்க. மேலும் இந்த ஆலயத்துல வெள்ளக்குளம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒன்றுங்க. திருக்கோவிலுடைய உட்புறத்துல வெள்ளக்குளமானது காணப்படுது. அதாவது உடம்புல கட்டி பரு ஏற்படக்கூடியவர்கள் அனைவருமே அம்பால வேண்டிக் கொண்டு வெல்லம் வாங்கி வந்து வெள்ளக்குளத்துல இடுவாங்களாம். வெள்ளம் தண்ணீரில் கரைவது போல முகப்பருவும் கட்டிகளும் கரைந்துவிடும் என்பது நம்பிக்கைங்க. இது இப்போதும் கூட வழக்கமாக இருந்து வரக்கூடிய ஒரு விஷயம்தான். இதை பக்தர்கள் மனதார நம்பி செய்து கொண்டு இருக்கிறாங்க. மேலும் ஞாயிற்றுக்கிழமை என்றாலே திருக்கோவிலுள்ள எப்போதும் பக்தர்களுடைய வருகை அதிகமாகவே வந்து காணப்படுதுங்க. இது மட்டும் இல்லாம கோடை காலத்துல அம்பாளுக்கு பிரார்த்தனை செய்து கொண்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்து அபிஷேகம் செய்வது நீண்ட காலமாக வழக்கத்துல இருக்கக்கூடிய விஷயம்தான். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் திருக்கோவிலுக்கு பல்வேறு ஊர்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அம்பாளை வந்து தரிசனம் செய்துட்டு போறாங்க. மேலும் பக்தர்கள் தங்களது பிரார்த்தனையின் பேர்ல முடிக்காணிக்கை செலுத்துதல், உயிர்கோழி செலுத்துதல், உடல் உறுப்புகள் தங்கம் வெள்ளியால் செய்து செலுத்துறாங்க. ஆடு மாடுகளையும் காணிக்கையாக செலுத்தி மன நிம்மதியை வந்து அடையறாங்க. கண் கொடுக்கும் காரியையாய், கண் கண்ட தெய்வமாய், அம்மை நோயை போக்கி அருளக்கூடிய அம்பாளாய், புண்ணை போக்கக்கூடிய தெய்வமாய், தன்னை வணங்கக்கூடிய அடியார்களுக்கு இணங்கி அருள் செய்யக்கூடிய பேரன்னையாக விளங்கக்கூடிய இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் திருக்கோவிலானது பல்வேறு சிறப்பு அம்சங்களோடு காணப்படுதுங்க. மேலும் இந்த ஆலயத்தினுடைய நடை திறப்பு பார்த்தீங்கன்னா காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்கும். ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு பத்து முப்பது மணி வரை திறந்திருக்குமாம். அம்மை நோய்கள் இங்கு வந்தால் சரியாவதோடு மட்டும் இல்லாம இங்கு வந்து வழிபாடு செய்யக்கூடிய அனைவருக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் என்பது நம்பிக்கைங்க. இது போல எண்ணற்ற அதிசயங்களை புன்னைநல்லூர் மாரியம்மன் நிகழ்த்தி கொண்டே தாங்க இருக்காங்க.
இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் ஆலயத்திற்கு யாரெல்லாம் சென்று வந்திருக்கீங்க அப்படின்றத தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த ஆலயத்தை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். புன்னைநல்லூர் மாரியம்மன் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்க எல்லாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அம்மனை நினைத்தாலே ஆனந்தமானது பொங்கும். அந்த வகையில் புன்னைநல்லூர் மாரியம்மனை நம்ம வழிபட்டோம் அப்படின்னாலே நமக்கு எண்ணற்ற நன்மைகளானது வந்து சேருங்க. இந்த பதிவில் புன்னைநல்லூர் மாரியம்மன் ஆலயத்தை பற்றிய சிறப்பான தகவல்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் தினந்தோறும் நிறைய அரிய வகை தகவல்களானது வீடியோக்களை பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.